Welcome back to Jegavaishu Boutique. பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் உங்களுக்காக. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஸ்டாக், அங்கே ஒரு ஸ்டாக், அங்கே ஒரு ஸ்டாக். அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு ஆவலுடன் காத்துக்கிட்டு இருந்த ஒரு சாரீஸ் தான். அம்பானி சாரீ கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அம்பானி சாரீ கொண்டு வந்தாச்சு, வேலுதாரி கொண்டு வந்தாச்சு. இந்த இந்த பாக்ஸ் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா வேலுதாரி தான். நெக்ஸ்ட்டு நியூ கலரில் ஒன்று பார்த்தீங்கன்னா வேலுதாரி கொண்டு வந்திருக்கேன், வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீட்டாக அம்பானி மேம் அம்பானி சாரீ வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருந்தீங்களே, அது என்ன நயன்தாராவோடைய நயன்தாரா மேமோடைய சாரீ கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, ஸோ அந்த சாரீ இப்போ கொண்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு கலர் ஒன்று லான்ச் பண்ணுறோம். இந்த தான் இந்த சாரீ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த சாரீ ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீடியோ எடுக்கலான்னு போகும்போது கரெக்டாக மைக்கை காணோம். அதனால தான் நாங்கள் லாஸ்ட்டாக வந்து எங்கள் குப்பையெல்லாம் தோ குப்பையெல்லாம் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதில் இருக்குதான்னு சொல்லிட்டு. இதில் என்ன பார்ப்போம், இது இது கொட்டிடவா?
இதுதான். கொட்டிடுங்க.
ஆ
நேற்று தான் நாங்கள் அந்த கொ அந்த மேலே இருக்க கொ குப்பையை நேற்று தான் கொட்டினது.
மைக் மைக்கு காணோம்.
அது வேற அவ மேக்னெட் என்ன என்ன ஒட்டியிருந்தா கூட நமக்கு தெரியாது.
அது மேக்னெட்னால ஒட்டி கொண்டாது அப்படியே.
பிளாக் கலர்ல வேற இருக்கு.
ஆமாம் தெரியும் செய்யும்.
அக்கா, நீங்க உள்ளதாங்க செக் பண்ணணும். நீங்க தெளிவா போய் செக் பண்ணுங்க.
சாரியோட தான் ஒட்டியிருக்கான்னு தெரியல, காணோம். அதுலலாம் இருக்காது பாப்பா, இதுலையாச்சும் ஒட்டிட்டு தான் இருக்கும், வேறு எங்கேயும் இருக்காது, ஒட்டிட்டு தான் இருக்கும்.
நீங்க சாரி நான் லாஸ்டா உடுத்த அந்த நைட்டி உடுத்தினது
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். தங்க இங்கே லைட்டிங் நல்லா இருக்குடா, இங்கே நல்லா இருக்கு. அந்த அந்த லைட்டே வேணாம், இதுவே நல்லா இருக்கு. ஆஹா அந்த லைட்டே வேணாம், super. Welcome back to Jegavaishu Boutique. எங்கள் ஜெகாவைஷு பொட்டிக்கில் வந்துட்டு இன்றைக்கி நாங்கள் உங்களுக்காக கொண்டு வந்த சாரீஸ்லாம் ரொம்ப, அதாவது ஒரு வாரம் ஆச்சு போட்டே, ஒரு வாரம் ஆயிடுச்சு, அது இப்போ தான் வந்திருக்கு. கடவுளே. ஓகே வேணுமா
எங்க?
வீடியோக்குள்ளே பிளாக்ல போகலாம்.
ஓகே.
ஓகே பார்த்தீங்கன்னா நாங்களே அதாவது ஒரு வாரம் ஆச்சு சரியாக வந்து இந்த சாரீஸ்லாம் போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. எங்களுக்கு இப்போ தான் வந்திருக்கு. அதாவது நீங்கள் கேட்டே இருந்தீங்களா அக்கா எப்பக்கா அம்பானி, இந்த அம்பானி மேம் சாரியை மட்டும் ஏன் அது வந்துட்டு குறையவே மாட்டேங்குது, இன்னும் அதுக்கு நிறைய மவுசு அப்படியே கூடிக்கிட்டே இருக்கு. அவங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, நம்மளும் ரொம்ப ஜாலியாக இருக்கோம். ஸோ நீங்களும் ரொம்ப ஜாலியாக இருப்பீங்க, ஏன்னா உங்களுக்கான சாரீஸ்லாம் கொண்டு வந்தாச்சு, அதுக்காக சொல்கிறேன்.
நீதா அம்பானி மேம், அதாவது இவங்களுடைய இன்ஸ்பிரேஷன் சாரீ வந்து ரொம்ப நாளாக ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு அவங்க பையன் மேரேஜ்லேருந்து, சரிங்களா? இப்போ வரைக்கும். அதுக்கப்புறம் யார் சாரீ கட்டினாலும் சரி, அப்போ இருந்து Nayanthara ma'am saree, Pallavi ma'am saree, அது யார் இவங்க, ரம்யா பாண்டியன், ஜோதிகா, ஆ ஜோதிகா மேம் சாரீ ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும் அவங்க.
ஜோதிகா ஜோதிகா.
ஸோ அந்த மாதிரி சாரீஸ் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்கேன். அதாவது நான் போட்டே கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ தான் வந்திருக்கு.
ஓ சாரியே ஸ்டாக் இல்லை இல்லை.
ஸோ வந்தாச்சு, உங்களுக்காகவே கொண்டு வந்தாச்சு.
நான் போட்டிருக்கேன், நிறைய பேர் எடுத்துட்டாங்க.
நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து எயிட் டபுள் நைன் போட்டிருப்பேன். நீங்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு ப்ரைஸ் கம்மியாகவும் இருக்கும், ரொம்ப வந்து அதிகமாக சொல்லுவாங்க. அது வந்து ஒவ்வொரு குவாலிட்டி பொறுத்து, சரிங்களா? குவாலிட்டி வைஸில் மாறும் ரேட்டு. நான் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பனாரஸ், அதாவது இந்த இந்த ஒரு சில்க் சாரியில் தான் நான் கொடுத்துட்ருக்கேங்க.
ரீஸ்டாக் ஆகிடுச்சு.
நம்மக்கிட்ட வாங்கினவங்கள இன்னுமே வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. அக்கா நான் ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன், திருப்பி நமக்கு எப்போ கொண்டு வரீங்க நிறைய பேர் கேட்டுட்டு தான் இருந்தீங்க, கொண்டு வந்துட்டேங்க.
நிறைய வந்து நான் அந்த ரீசெல்லிங் நம்பர் அட்ரஸ் சொல்லுவாங்க.
இந்த ஒரு சில்க் பார்த்துக்கோங்க. இது நான் வந்து லாஸ்ட் டைம் வந்து எயிட் டபுள் நைன் போட்டிருப்பேன். இப்போ வந்து எயிட் ஃபிஃப்டி கொடுத்துட்ருக்கேன். அதுவும் ஃப்ரீ ஃப்ரீ ஷிப்பிங் தான், சரிங்களா? எட்நூற்றி ஐம்பது ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபர்ஸாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் யாரும் மிஸ் பண்ணாதீங்க, வாங்கிக்கோங்க. நீங்கள் கேட்டுட்டு வந்து சிங்கிள் கலர் சாரீ கொண்டு வந்தாச்சு, சரிங்களா? இந்த இந்த ஒரு சாரீல வந்து ப்ளவுஸ் உள்ளேயே இருக்கும். உங்களுக்கு லைட்டாக ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். ஸோ இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் மடிக்க முடியாது. நான் ஆல்ரெடி இதை நான் வேர் பண்ணிலாம் காட்டியிருப்பேன். ஸோ உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு பல்லு வந்துடும், சரிங்களா? சேம் வந்து உங்களுக்கு பல்லு கலர் எப்படி இருக்கோ அப்படி தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வரும்னு நினைக்கிறேன்.
மேம், நீங்கள் சாரி ஸ்டாக் அந்த சாரீ இல்லை.
இருங்க, ஆ இதுதான் ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ் வருங்க.
ஸ்டாக் போட்டு போட்டு தெரிய மாட்டேங்குது.
ப்ளவுஸில் தான் உங்களுக்கு பல்லு வந்திருக்கும், ஓகேங்களா? இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் வந்துடும்.
அந்த பையன் ஆஃபர்
உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா?
ஆ செக் பண்ணுறேன் பண்ணுறேன்.
இப்போ வந்து பல்லுவும் உங்களுக்கு ப்ளவுஸ் மட்டும்தான் மாறும்.
ஆனால்
வேறு எதுனா சாரீ கொண்டு வாங்கன்னு சொன்னாலும் சரி நம்மளால் கொண்டு வர முடியும்.
ஆமாம் மேம், நீங்கள் கேட்குற எந்த சாரியும் தெரிய மாட்டேங்குது.
லாஸ்ட் டைம் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் சாரீலாம் நிறைய போட்டிருந்தேன், நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில். மீஷோவில் கூட பார்த்தீங்கன்னா அது வந்து அக்கா ரேட் அதிகமாக இருக்குது, எப்படி இதை நீங்கள் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆக்சுவலாக இல்லை மேம், அட்ரஸ் ஸ்டோர் பண்ணிட்டேன்.
அதெல்லாம் சின்ன சின்ன லாபம் தான் வச்சு போட்டிருக்கேன்.
பார்த்து
அதில் எங்களுக்கு அதிகமாக ஒன்றுமே இருந்திருக்காது. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி சாரீஸ் இதுக்கப்புறம் நிறைய கொண்டு வர போகிறோம். சரி, நம்மளோட ஜெகாவைஷ் பொட்டிக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்டோன் ஒர்க் சாரீஸில் இதுக்கப்புறம் நிறைய பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீஸ், அதாவது இந்த பூனம் சாரீலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்டோனில் வச்சு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ப்ரைஸ் கம்மியாலாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்காக இதுக்கப்புறம் நிறைய சாரீஸ் கொண்டு வர போகிறோம். நம்ம ஜெகாவைஷ் பொட்டிக்கை ஃபாலோ பண்ணாதவங்க ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்காம இருந்தாங்கன்னா அவங்க மொபைல் மொபைலை வாங்கி டக்குன்னு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க.
மேம், அந்த சாரீஸ் ஆஃபர் ஆயிடுச்சு. அவைலபிளாக இல்லை. நான்
நம்ம வீடியோஸ் அவங்களுக்கும் போகும், அவங்களும் சாரீஸ்லாம் வாங்கட்டும், சரிங்களா?
இது டூ தௌசண்ட் சொன்னாங்க.
கண்டிப்பாக. அதுக்கப்புறம் நிறையா வந்து ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறேன். அதாவது இதுக்கப்புறம் நம்ம ஜெகாவைஷ் பொட்டிக்கில் வந்து ஒரே நாளில் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் ஒரு அது ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன் இன்னும்.
இது ஃபஸ்ட்டு எனக்கு சந்தேகம் வந்துச்சு, உண்மையாக தான்
என்னடா பாப்பா, இனிமேல் வந்து நம்ம மக்கள், நம்மளோட கஸ்டமர் வந்து வந்துடுடா அப்படின்னு நம்மளுடைய கஸ்டமர் வந்து ஒருத்தரே வந்து ஒரே நாளில் வந்து மூணாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அது யாருன்னு பார்த்து கரெக்டாக எழுதி கொடுத்துருங்க.
ம்.
லாஸ்ட் டைம் வந்து யாரோ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு லாஸ்ட்டாக ஒருத்தர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் கொடுத்துருப்பேன். ஏன்னா நம்மக்கிட்ட இதுக்கப்புறம் நிறைய சாரீஸ் வந்து பட்ஜெட் ஃப்ரீயாக கொண்டு வர போகிறேன். அப்புறம் இங்கே ஒரு முந்நூறுரூவா சாரின்ற மாதிரி ஒரு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்காவது ஒரு மூணு நாள் வாங்கும்போது சேர்ந்து வந்துடும். நீங்கள் அந்த மாதிரிலாம் வாங்க பாருங்கள். மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு சூப்பர் குவாலிட்டியான ஒரு சாரீ கண்டிப்பாக நான் வந்து நம்ம சைட்லேருந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் நம்ம ஜெகாவைஷு பொட்டிக்கை ஃபாலோ.
சர்ப்ரைஸ் சொல்லுங்கக்கா.
சர்ப்ரைஸ், ஓ சர்ப்ரைஸ் ட்விஸ்ட் வச்சுருக்கோம்.
ம். ட்விஸ்ட். ம். ட்விஸ்ட்.
ஆமாம், ட்விஸ்ட்.
ட்விஸ்ட்.
அது வந்து எந்த சாரீ கொடுக்க போகிறோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாக தான் கொடுப்பேன் தவிர சும்மா வந்து இதை விற்காமல் வச்சுருக்க சாரிலாம் நம்மக்கிட்ட உள்ள ஒன்றுமே இல்லை, எல்லாமே மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்மக்கிட்ட உள்ள ஸ்டாக் எதுவுமே கிடையாது. வர்ற சாரீ இப்படி தான் இப்படி தான் பார்த்துக்கோங்க, இப்படி தான் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன்.
மேம், ஜெகவீஷ்
அது இங்கேருந்து வீடியோ போடுறேன், அது அப்படியே இங்கேருந்து ஓடிடுது.
மேம் பார்க்குறேன் வச்சுருக்காங்க.
இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். இதுக்கப்புறம் ஜெகாவைஷு பொட்டிக்கு ஃபாலோ பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதோட சாரீஸ் மொத்தம் கொண்டு வந்தாச்சு.
அக்கா.
சீக்கிரம் வெயிட் பண்ணாமல், இல்லை வேணாம் வேணாண்டா வேணாண்டா. ஸோ நீட்டா மேம் சாரீ வந்துருச்சு. வெயிட் பண்ணாமல் சீக்கிரம். நீட்டா அம்பானி மேம் சாரீ மட்டும் கிடையாது, நிறைய செலிப்ரிட்டி சாரீஸும் இப்போ நான் கொண்டு வந்திருக்கேன். அது நெக்ஸ்ட் பிளாக்ல தான் போடுவேன். அதில் ஒன்று உள்ளே மிக்ஸ் ஆயிருந்ததுங்காட்டி அதை எடுத்து ஓரமாக வச்சுட்டோம். நீங்கள் நம்ம ஜெகாவைஷு பொட்டிக்கை ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். நிறைய ஆஃபர்ஸ் காத்துட்ருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு இருந்தோம், கரெக்டுங்களா? அதுவும் ப்ளஸ் ஷிப்பிங்கோட போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி கொடுக்க போகிறேன். வெறும் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்க போகிறீங்க. ஆனாலும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறேன், ஓகேங்களா? ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. தௌசண்ட்க்கு மேலே கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது நம்ம சேம் குவாலிட்டி தான், அதில் குவாலிட்டி வைஸ் எதுவுமே கிடையாது, குவாலிட்டியில் தான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ ப்ரைஸ் நம்மகிட்ட இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. சீக்கிரம் வந்து இப்போ நான் கொடுத்துருக்குற இந்த நியூ வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க. இன்னும் பழைய வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இருக்காதீங்க, நியூ வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க.
இந்த சாரீ வேணும் மேம்.
நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். சீக்கிரம் வந்து உங்களோட ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். Thank you.